எல்லாருக்கும் வணக்கம். நான் Revathi ஐம்பொன் jewellery வேலூர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா வேலூரில் மெயின் பஜாரில் விகேஆர் நாட்டு மருந்து கடைக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க. நாம் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ஐம்பொன்னில் செயின் செஞ்சு Gold பாலிஷ் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ இருக்கிற ஹை Gold ரேட்டுக்கு நம்ம வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் சாய்ஸாக மக்களுக்கு நல்ல குவாலிட்டியாக ஒரு 1 இயர் 2 இயர் இந்த மாதிரி வர மாதிரி ஐம்பொன்னில் செயின் செஞ்சு அதில் Gold பாலிஷ் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. அதுக்கான கலெக்ஷன்ஸை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது தாலி செயின் தாங்க. தாலி செயின்லேயே 300 ml gold polish பண்ண செயின்ஸு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க நம்மக்கிட்ட. இந்த எல்லா செயினையும் நான் வீடியோவில் காட்டணும் அப்படின்னா இன்றைக்கி ஒரு நாள் பத்தாதுங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஷாப்புக்கு டைரெக்டாக வந்து விசிட் பண்ணிங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் லைவில் பார்க்கலாம் நீங்கள். ஸோ நான் சும்மா ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது என்னென்னா 300 ml gold polish பண்ணி ஐம்பொன்னில் செஞ்ச செயின் எல்லாமே. இது முறுக்கு செயின். முறுக்கு செயின்லேயே 3 பவுன்லேருந்து 3 பவுன் 4 பவுன் இந்த மாதிரி 10 15 பவுன் வரைக்கும் ரெடியிலேயே நான் எல்லா கணத்துலேயும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா லென்த்தும் நீங்கள் ரெடியில் 24 இன்ச்சு 30 இன்ச்சு ரெண்டுமே ரெடியில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எதாவது பர்டிகுலர் லென்த் அப்படி வேணும்னா நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ மோப்பு வச்சு இருக்குங்க. இதில் லக்ஷ்மி பால் இது எல்லாமே சேல் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா பீகாக் வச்சு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற டிசைன் செயின் நமக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சு கூட ஆர்டர் பேசிஸில் கூட செஞ்சு வாங்கிக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட யூஸ் பண்ணிகிட்டு இருந்த Gold மாதிரியே கூட நீங்கள் ஆர்டர் பேசிஸில் செஞ்சு நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். எல்லா லென்த்துலேயும் எல்லா வெயிட்லேயும் Gold மாதிரியே வெயிட் வைஸாக நாம் சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் கேரண்டி கொடுக்குறோங்க. நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்மளே ஆஃப் ரேட்டுக்கு இங்கேயே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். வர முடியாதவங்க கொரியர் மூலிமா கடை அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிங்கன்னா கூட ஆஃப் வேல்யூக்கு வேறு டிசைன்ஸ் மாற்றி கொடுக்குறோங்க. இதெல்லாம் ஃபினிஷிங் எப்படி ரியல் Gold மாதிரியே இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ்க்கு வந்து தாலி செயின் தங்கத்தில் போடணுன்னு ஆசை. ஆனால் வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், பொருளாதார ரீதியாக மஞ்சள் கயிறில் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஒரு ரெவல்யூஷன் பண்ணிகிட்ருக்கோம். கோல்டே தான் எல்லாருக்கும் கேஷ் இருந்தால் தான் Gold வாங்க முடியும். சராசரி ஒரு ஆளால் வாங்க முடியாது. ஆனால் Gold மாதிரியே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி கான்செப்டில் தான் நம்ம இதை வந்து ஒரு மெயின் பிஸ்னஸாக எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரியல் டிக்டோ Gold மாதிரியே இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போட்டு போனீங்கன்னா கூட எத்தனை சவரன் அப்படின்னு தான் கேட்பாங்க. இங்கே வாங்கிட்டு போன நிறைய கஸ்டமர்ஸ் வந்து சொல்லி ஃபீட்பேக் கொடுக்குறது என்னென்னா, நான் இது ரியல் கோல்டுனே கேட்டாங்க. அவங்க வாங்கினது மட்டும் இல்லாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளெல்லாம் நம்ம கடைக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. என்ன ஒரே கான்செப்ட்னா அந்த ரியல் Gold மாதிரியே ஃபீல் வர்றதுனால தான் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த செயின்லாம். ரேட்டும் பிரச்சனை இல்லை, நம்மகிட்டே மாற்றிக்கலாம். உங்களுக்கு எதாவது சர்வீஸ் வேணும், பாலிஷ் வேணும் அப்படின்னா கூட நம்மகிட்டே வந்து பாலிஷ் போட்டுக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நகையை வந்து அடமானம் வச்சுருக்காங்க. ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், லேண்ட் வாங்கிட்டோம், வீடு வாங்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய அடகு வச்சிடுறோம். ஸோ இந்த பிரச்சனைக்கு வந்து இது ஒரு தீர்வு. உங்களுக்கு வெளியில் போக முடியாது. இப்போ பப்ளிக்கில் போனாங்கன்னா செயின் இல்லை, கழுத்தை பார்ப்பாங்க, ஒரு மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ இதுக்கு தான் நம்ம அடகு வச்ச செயின் மாதிரியே நீங்கள் யூஸ் பண்ண தங்க செயின் மாதிரியே ஃபோட்டோ நமக்கு அமுச்சு விட்டிங்கன்னா கடையோட நம்பருக்கு டிக்டோ அதே மாதிரி டைம் எடுத்து ஒரு 20 டேஸ் டைம் எடுத்து உங்களுக்கு அதே மாதிரி ஆர்டர் பண்ணி நம்மளால் உங்கள்கிட்ட இருந்த ரியல் Gold மாதிரியே ஆர்டர் பண்ணி செஞ்சு தர முடியும். ஸோ இப்போ இந்த மாதிரி செயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா Vellore, இங்கே காஞ்சிபுரம் இங்கெல்லாம் கூட இப்போ நிறைய வாங்குறாங்க. ஸோ இதெல்லாம் கூட யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட கனம் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 பவுன் வரும் உங்களுக்கு. ஸோ இது மாதிரி கனமாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதிலே 30 இன்ச் லென்த்து வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் இன்னும் கம்மியாக வேணும்னா கூட உங்களுக்கு இருக்குது. நம்மகிட்ட 5 பவுன் பார்வை வர மாதிரி ரெடிலே ஸ்டாக் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 பவுன் 4.5 பவுன் பார்வை வர மாதிரி கொஞ்சம் டீசெண்டாக சிம்பிளாக போடணுன்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதெல்லாம் 100 மில்லி Gold சேர்த்து ஒரிஜினல் ஐம்பொன்னில் பண்ணதுங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா 3 பவுன் ரொம்ப சிம்பிளாக ஆஃபீஸ் போகிறாங்க, ஏதாவது ஒர்க்குக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் சிம்பிளாக போடுறதுக்கு இந்த மாதிரி 3 பவுன் திக்னஸ்லேயே உங்களுக்கு Gold மாதிரியே ரெடிலே ஸ்டாக் இருக்குது. ஸோ இதிலே இந்த பால் வச்சதெல்லாம் கூட இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி பால் வச்சதெல்லாம் கூட இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லா கணத்துலேயுமே இந்த பால் வச்சு ரெடிலேயே இருக்குது நம்மக்கிட்ட. 3 பவுன் 5 பவுன் எல்லா இதுலேயுமே லேடிஸ் தாலி செயினாக தாலி உருக்கள், தாலி மஞ்சள் கயிறில் கோர்த்து போடக்கூடிய ஐட்டம்ஸு ரெடிலே இருக்குது. ரெகுலராக வர பேட்டர்ன்ஸு இதுலேயே இன்னும் கனமாக லைக் பண்ணுறவங்களுக்கும் நம்மகிட்ட ரெடிலே இருக்குது. ஸோ இது வந்து 6 மந்த்லேருந்து 1 இயர் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறோம். யூஸ் பண்ணிவிட்டு நம்மக்கிட்டே ரிட்டர்ன் கொடுத்து ஆஃப் ரேட்டுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் பாலிஷ் வேணுனாலும் நம்மக்கிட்டே போட்டுக்கலாம். அதுக்கான டைம் எடுத்து பாலிஷ் போட்டு கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 பவுன் கணம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 10 பவுன் எடுக்க போனீங்கன்னா 10 லட்சம் 15 லட்சம் வருது. இன்னும் இன்னும் Gold ரேட்டு அதிகமாக போயிட்டே தான் இருக்குது. ஸோ இது நமக்கு வந்து ஒரு 1 இயர் 2 இயர்க்கான ஒரு சொல்யூஷன். இதெல்லாம் எல்லாத்துக்குமே உங்களுக்கு கேரண்டி இருக்குது. சும்மா 1 மந்த் 2 மந்த் வர செயின் அந்த மாதிரிலாம் கிடையாது. மினிமம் வந்து உங்களுக்கு 6 மந்த்லேருந்து 1 இயர் கேரண்டி கொடுக்குறோம். நம்மக்கிட்டே கொடுத்தீங்கன்னா பாதி விலைக்கு, இப்போ நீங்கள் 3000 வாங்கினீங்க அப்படின்னா 1500 அந்த பில்லை காமிச்சு 1500க்கு வேறு ஒரு டிசைன் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம், நம்மகிட்டே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு மாற்றுற ஐடியா இல்லை, எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற ஐடியா இல்லை அப்படின்னா நீங்கள் பாலிஷ் பண்ணி கூட நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அந்த பாலிஷ்க்கு உண்டான சார்ஜ் வந்து 6 மந்த்தில் ஃப்ரீயாக நம்மளே போட்டு கொடுக்குறோம். ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு 300 400 இந்த மாதிரி பாலிஷ்க்கான சார்ஜ் மட்டும் பே பண்ணி இதே மாதிரி நீங்கள் ரொட்டீனாக Gold மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது லேடிஸ் ஜென்ட்ஸ் யூஸ் பண்ணுற ஷார்ட் செயினுங்க. சும்மா 1 சவரன் 2 சவரன் அந்த மாதிரி வெயிட்டில் வர கலெக்ஷன்ஸு காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளெயின் செயின் உங்களுக்கு Gold மாதிரியே 1 சவரன் 1.5 சவரன் 2 சவரன் இந்த மாதிரி திக்னஸில் ரெடிலேயே இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரியல் Gold மாதிரியே நின்று நின்று பார்த்து நிறைய பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க கஸ்டமரு. ஒரு நிமிஷம் இதை பார்க்கும்போது அப்படியே ஸ்டக் ஆகிடுவாங்க, இது கோல்டா என்ன அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே டவுட் வந்துடும். கேட்பாங்க அப்படின்னா எவ்வளோ நாள் லைஃப் வரும் இதெல்லாம் வந்து கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் தாராளமாக வருங்க. மினிமம் 6 மந்த்து கேரண்டி கொடுக்குறோம். ரியல் கோல்டில் உங்களுக்கு இந்த பேட்டர்ன் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் போட்டிருந்த அந்த 1 சவரன் 2 சவரன் செயின் மாதிரியே அப்படியே டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே ஸ்டைலில் யாருக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. நீங்கள் யூஸ் பண்ணிட்டு நம்மக்கிட்ட வந்து ஆஃப் ரேட்டுக்கு இங்கேயே நீங்கள் மாற்றிக்கலாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிலே இன்னும் கொஞ்சம் லென்த்தாக ஜென்ஸுக்கு வர செயினுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ஸு யூஸ் பண்ணுற கொஞ்சம் லென்த்தாக வர செயின், ஒரு 5 சவரன் 4 சவரன் பார்வை திக்னஸ்ஸு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 lakhs வந்து அடமானம் வச்சுட்டு எனக்கு ஒரு 20,000க்கு Gold மாதிரி எங்கள் ஷாப்பில் கலெக்ஷன் இருக்கிறதுனால ஒரு கஸ்டமரு நம்ம வேலூர் தான் 20,000க்கு வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போயிருக்காரு. ஒரே ஒரு ரீசனு, அவர் Gold அடக வச்ச மாதிரியே இது ஃபினிஷிங் இருக்குது, அந்த Gold மாதிரியே இருக்குது அப்படின்ற ஒரு கான்செப்ட்டுக்கு. இன்னொரு விஷயம், நம்மக்கிட்ட எந்த சர்வீஸ்னாலும் அவர் வந்து இங்கே வந்து மாற்றிக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், பாலிஷிங் உண்டு. இந்த ரீசனுக்காக வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ரியல் Gold மாதிரியே இருக்கும் இந்த ஷார்ட் செயின்ஸ் எல்லாம். பிளாக் பீட்ஸு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கருகுமணி போட்டு பழக்கம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருகுமணியில் வர செயின், இதுவுமே உங்களுக்கு ரியல் Gold மாதிரியே இருக்கும். யூஸ் பண்ணிட்டு இதுக்குமே நமக்கு எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ உண்டுங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது, ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து தாலி செயின், அதில் வர கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வெறும் செயினாக போட்டுக்கணுங்க, தாலி செயின்லாம் வேண்டாம், வெறும் செயினாக நான் போட்டுக்க போகிறேன், ஆனால் வந்து எனக்கு Gold மாதிரியே இருக்கும் அப்படின்றவங்களுக்கு இது பாருங்கள், செயினாகவே போட்டுக்கக்கூடிய டிசைன்ஸு கோல்டில் வர மாதிரியே அந்த எஸ் மாடல் சொல்லுவாங்க, லோட்டஸ் மாடல் சொல்லுவாங்க, இந்த மாடல் ஹார்டின் ஷேப்பு, இது எல்லாமே கோல்டில் வர மாதிரியே ரியலாக எல்லா லென்த்துலேயுமே எல்லா வெயிட்லேயுமே நம்மக்கிட்ட ரெடியில் இருக்குங்க. ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா கோதுமை செயின், நம்ம கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களாம் இந்த மாதிரி போடுவாங்க, ரியல் Gold மாதிரியே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோதுமை செயின் 3 பவுண்ட்லேருந்து 10 பவுன் வரைக்கும் கூட நம்மளால் Gold மாதிரியே செஞ்சு கொடுக்க முடியுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாலர் செயினாக போட்டுக்கிறது, இல்லை செயின்லேயே வேறு கொஞ்சம் டீசெண்டாக சிம்பிளாக வேறு கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் போடுற மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ரெடிலே வருது. இந்த மாதிரி ஸ்டாக் எல்லாமே செயினாக போட்டுக்கிறதுங்க இது எல்லாமே. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா லீஃப் மாடலு, கோல்டில் என்னென்ன பேட்டர்ன் வருது உங்களுக்கு, அந்த 10 டிசைன் 20 டிசைன் கோல்டில் வர்றது அப்படியே நம்மக்கிட்ட கிடைக்கும். எல்லா திக்னஸ்லேயும் எல்லா வெயிட்லேயுமே ரெடியாகவே நம்மகிட்ட கிடைக்கும். எல்லா கட்டிங்ஸும் நம்மகிட்ட ரெடியாகவே கிடைக்கும். இதில் நீங்கள் ஃபோட்டோ அனுப்பிச்சு கூட காமிச்சு அதே மாதிரியே ஆர்டர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ் டைப் செயினுங்க, எஸ் டைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கோல்டுலேயே வர பேட்டர்ன் இது. கோல்டுலேயும் பார்த்தீங்கன்னா இதே கலர் டோனில் தான் இது இருக்கும். முறுக்கு செயின்னா அது ஒரு கலர் டோன், எஸ் டைப் செயின்னா அது ஒரு colour tone, plain chain colour செயின்னா அது ஒரு கலர் டோனு. ஸோ இந்த மாதிரி அந்தந்த கோல்டில் வர டோன் மாதிரியே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்டின் லீஃப் போட்ட மாடலுங்க. எல்லாம் கோல்டில் ரொம்ப வருஷமாக ஃபேமஸாக வர டிசைன்ஸு. அப்படியே டிக்டோ Gold மாதிரியே 100 ml கோல்டே ஆட் பண்ணி இதில் செஞ்சுருக்கோம். வாரண்டியும் உங்களுக்கு உண்டு, கேரண்டியும் உண்டு, பாலிஷிங்கும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்லை. காசை வேஸ்ட்டு பண்ணுறது அந்த மாதிரி நீங்கள் திங்க்கும் பண்ண வேணாம். காசு வேஸ்ட் ஆகாது. ஒன்று நம்ம பாலிஷ் போட்டு கொடுக்க போகிறோம், இல்லைனா வாங்கின விலைக்கு பாதி மாற்றிட்டு வேறு டிசைன் வாங்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செயினாக டிசைன் செயினாக போட்டுக்கிற கலெக்ஷன்ஸுங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரடு மாடலில் மஞ்சள் கயிறு மாதிரியே சரடு மாடலில் தாலி செயின் போட்டு பழக்கம் இருக்கும். ஸோ சரடு மாடலில் நம்மக்கிட்ட என்ன வெரைட்டிஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். கொடியிலே பால் வச்ச செயின் எல்லா கணத்துலேயும் இருக்குது. ரியல் Gold மாதிரியே இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. எல்லா லென்த்துலேயுமே எல்லா சைஸ் எல்லா திக்னஸ்லையுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் ரெடியிலே இருக்குங்க. ஆர்டர் வேணாலும் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற பேட்டர்னை நீங்கள் ப்ளட்ஜ் பண்ண பேட்டர்னை கூட அதே மாதிரி கூட ஆர்டர் பண்ணிக்கலாம் நம்மகிட்ட. தின்னாக வர செயின் இது பார்த்தீங்கன்னா சும்மா டெய்லியும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். காலேஜ் யூஸ் இந்த மாதிரி ஒரு 2 பவுன் திக்னஸ் வரும் இந்த செயின். ரொட்டீன் யூஸ்க்கு போட்டுக்கலாம். இதெல்லாம் 2.5 பவுன் திக்னஸ்ஸு. அதே மாதிரி சரடு மாதிரி பிளெயின் செயின், டெல்லி செயின் சொல்லுவாங்க கோல்டில். ஸோ அந்த பேட்டர்ன் எல்லாமே எல்லா திக்னஸ்லையுமே ரெடியிலே இருக்குது உங்களுக்கு.
இது சின்ன சின்னதாக அதிலே பால் வச்சது சரடு மாடலில் சிம்பிளாக பால் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் போட்டு போனீங்கன்னா அவ்வளோ டீசெண்டாக க்யூட்டாக இருக்கும். இதெல்லாம் ரியல் அந்த ராஜ்கோட் பால்ஸ்ன்னு சொல்லுவாங்க கோல்டில், அதே மாதிரி வர Gold மாதிரியே ஃபீல் தரக்கூடிய பேட்டர்ன்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோப்பு செயின் சரடு மாடல்லே லக்ஷ்மி மோப்பு, பீகாக் மோப்பு, இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது, பிளெயினு, இந்த மாதிரி கூட நம்ம ஆர்டர் பேசிஸில் நிறைய செயின் செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 2000 3000 செயின் வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ரெடிலையும் சேல் பண்ணுறோம். நல்லா நம்பிக்கையாக குவாலிட்டியாக இருக்குங்க உங்களுக்கு. நீங்கள் வாங்கிட்டு நல்லா நிறைய பேர் ஆன்லைனில் வாங்கிட்டு கூட எவ்வளோ பேர் வந்து சூப்பராக எக்ஸ்பெக்ட் பண்ணதோட சூப்பராக இருக்குது சார் அந்த மாதிரி சஜஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டோனில் பிளெயினில் எல்லா கலெக்ஷன்ஸுமே white stone, multi colour stone, இன்றைக்கி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட செயின் இருக்குது. இதில் நிறைய பேருக்கு என்ன கொஷின் அப்படின்னா, இது ஓகே வீடியோவில் காக்கும்போது நல்லா இருக்குது, ஆனால் யூஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி வரும்ன்றது 1 மந்த் 2 மந்த்தில் கருத்துருமான்ற கொஷின் வந்து மெஜாரிட்டி நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட கேட்குறாங்க. நான் வந்து எங்ககிட்ட இருக்க ஃப்ரெஷ் செயினும் ஒரு கஸ்டமர் யூஸ் பண்ணி 1 இயரில் சேஞ்ச் பண்ண செயினும் காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற புது செயின், சேல் பண்ணுற செயின். இது பார்த்தீங்கன்னா 1 இயர் யூஸ் பண்ணிவிட்டு அவங்க 2000க்கு இதை ஆஃப் ரேட்டுக்கு மாற்றிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வேறு எடுத்தது. ஸோ இது வந்து 1 மந்த்து 20 டேஸு 1 2 மந்த்து இந்த மாதிரி கருத்தெல்லாம் போகாதுங்க. இதோட பாலிஷ் வந்து டல் ஆகிட்டே வரும். யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் ஷேடில் தான் வரும். ஸோ இதையே க்ளீன் பண்ணி இன்னும் கூட 6 மாதம் 1 இயர் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நம்மக்கிட்ட ஆஃப் ரேட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். அதுவும் வேண்டாம் அப்படின்னா ரீபாலிஷ் பண்ணி நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு இன்னும் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணலாம். இதுதான் டிஃப்ரென்ஸு. இது வந்து நியூ செயின், இது ஆஃப்டர் யூஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி வரும் அப்படின்றது. சில பேருக்கு என்னென்னா கருத்துருமான்றது ஒரு சின்ன பயம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்ல, தாராளமாக எங்ககிட்ட நம்பி நீங்கள் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு ரியல் Gold மாதிரியே வாங்கணும், எக்ஸ்சேஞ்ச் வேல்யூவோட நல்ல ஒரு ஷாப்பு, நல்ல சர்வீஸான ஒரு ஷாப்பில் நீங்கள் வாங்கணும் டிசைட் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம கான்டாக்ட் நம்பர் 8919524805 இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசலாம். இல்லை ஒரு சேட்டிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு, இல்லை வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு, ஹாய் மெசேஜ் அனுப்பிச்சு உங்களுக்கு என்ன கலெக்ஷன் நீட் அப்படின்னு சொல்லி அதுக்குன்னே தனியாக ஆன்லைன் ஸ்டாஃப் இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுக்கு கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. என்ன தேவையோ அந்த கலெக்ஷன்ஸை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. நீங்கள் அதில் என்ன சாய்ஸுன்றதை சூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸிங்கு, எங்கே அட்ரஸ்ஸு, என்ன ஏது, கொரியர் எல்லாமே ஜிபே இல்லை ஃபோன்பேயில் நீங்கள் பண்ணிக்கலாம். சேஃபாக உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடும். ஆல் ஓவர் தமிழ்நாடு, இந்தியா இங்கே எல்லா இடத்துலையுமே நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இல்லை நான் பக்கம் தான், நியர்பை தான், ஷாப்புக்கே நேர்லேயே நீங்கள் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வேலூரில் நகைக்கடை பஜார் தெருவில் பஜாரில் Revathi ஐம்பொன் jewellery நம்ம கடை. விகேஆர் நாட்டு மருந்து கடைக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டு, நாகா jewellery க்கு 2 கடை பக்கத்து கடைங்க நம்ம கடை. ஸோ தேவைப்படுறவங்க டைரெக்டாக வாங்க.
இல்லை ஆன்லைன் மூலியமாக ஆர்டர் பண்ணி வாங்கணும்னு சொன்னீங்கனாலும் அதுக்கான இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை டைரெக்டாக கால் பண்ணியும் பேசுங்க. ஷாப்போட டைமிங் மார்னிங் 9:30 நைட்டு 9 o'clock இருக்குது. உங்களுக்கு ஃபுல் டைம் சர்வீஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறோம். ஆரம், நெக்லஸ், ஸ்டட்டு, ரிங்கு இது எல்லாமே ஒவ்வொரு கண்டென்ட்டாக நம்மகிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸு உங்களுக்கு வீடியோவாக வரும். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you, bye bye, take care. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.